ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகி தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த அருமையான வேளை கூட விசேஷமாக பள்ளத்தாக்கின் தேவனா மலைகளின் தேவனா, நல்ல அருமையான ஒரு தலைப்பு. பள்ளத்தாக்குகளின் தேவனா மலைகளின் தேவனா. அருமையானவர்களே, இந்த உலகம் அழகானது. இந்த உலகம் பியூட்டிஃபுல் வேர்ல்டு. நல்ல அருமையான நம்ம நாட்டுக்காக நன்றி செலுத்த வேண்டும். உலகம் முழுவதும் ஆண்டவருடைய சிருஷ்டி, ஆண்டவர் அழகாக படைத்து அவர் ரசித்ததை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒவ்வொன்றாக ஆண்டவர் படைக்கும் பொழுதெல்லாம் அது நல்லது நல்லது என்று பார்க்கிறோம். கடைசியாக ஒன்றாம் அதிகார கடைசி வசனத்துல தேவன் பூமியை பார்த்து ரசித்தார். It is wonderful, it is good, amazing. நல்ல அருமையான வேர்ல்டு, உலகத்தை பார்த்து ஆண்டவர் ரசித்தார். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் தம்முடைய கிரிகளிலே மகிழ்ந்தார். ஒரு மகிழ்ச்சி அவருக்கு. அப்படிப்பட்டதான இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கிற எட்டுநூறு கோடிக்கு மேல இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு நாளும் சுற்றுலா போகிறத பார்க்கிறோம். ட்ரிப்பு அநேக ஊர்களில போகிறாங்க இல்லைங்களா? ஆ எனவே அந்த சுற்றுலா பயணங்களில, ட்ரிப்பு போகிற அந்த பயணங்களில ஒன்று கடலா இருக்கலாம், கப்பல், ஃப்ளைட்டு, வெளிநாடுகள், உள்நாடுகள், அநேக சுற்றுலா தல சுற்றுலா பய சுற்றுலா இடங்களில வைத்திருக்கிற பொருட்காட்சிகள், இவைகளெல்லாம் பியூட்டிஃபுல்லாக அவைகளெல்லாம் பார்த்து ரசிக்கிறத பார்க்கிறோம், சந்தோஷப்படுகிறத பார்க்கிறோம், தங்களுடைய வாழ்க்கை என்ஜாய் பண்ணுகிறத நாம் பார்க்கிறோம். எனவே ஆண்டவர் அந்த அளவுல தன்னுடைய ஜனங்களுக்கு அழகான சிருஷ்டி ஆண்டவர் கொடுத்தார். மலைகள், பள்ளத்தாக்குகள், தோட்டங்கள், அருவியல்கள், பாலங்கள், பச்சையான பல இடங்கள், தண்ணீர், பூக்கள், பூந்தோட்டங்கள், ஏரிகள், சமுத்திரம், பீச்சுக்கள், அதுதான் இல்லைங்களா? கண்கா கண் கவர கண் கவர்ச்சியான கண் கவர்ச்சிக்கூடிய பூமியில பல இடங்கள், உலகத்தில் மனிதர்கள் வாழும் வீடுகள், அந்த கட்டுகிற அந்த கட்டிடங்கள், அதற்காக பில்லர்ஸ், பில்டிங், ஃபவுண்டர்ஸ், இவைகள் எல்லாமே மலைகள் அவுட் ரொம்ப அழகா இருக்கும் இல்லைங்களா? மலைப்பகுதி தேசங்கள், மலைப்பகுதிகள், இவைகள் எல்லாம் ரொம்ப வித்தியாசம். நம்ம நாட்டுல நிறைய மலைகள் உண்டு, அல்லது உலகத்துல நிறைய மலைகள் உண்டு. ஆனா நம்முடைய ஆண்டவர் கர்த்தர் பள்ளத்தாக்கில் தேவனா, மலைகளின் தேவனா? பள்ளத்தாக்கின் தேவனா, மலைகளின் தேவனா? நல்ல அருமையான ஒரு டாபிக். நீங்க படிச்சவங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம படிக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பத்து மிக முக்கியமான மலைகளை நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன மலை நீங்க சொல்லுவீங்க? நம்பர் ஒன் எவரெஸ்ட், ஆ எவரெஸ்ட் மலை. நம்பர் டூ கே டூ கொடிமுடி. நம்பர் ரெண்டு ஆ, மூணு கஞ்சா கஞ்சா சங்கா மலை, கஞ்சா சங்கா மலை. நான்காவதாக ஈலேட் சே சேலை சே மலை. அஞ்சாவது மக்லூல் மலை. ஆறாவதாக சோ ஓ ஓயா மலை. ஏழாவதாக தவலாகிரி மலை. எட்டாவதாக மன்ஸ் மன்சுலு மலை. ஒன்பதாவதாக நங் நங் பர்வதம் மலை. பத்தாவதாக அன்னபூர்ணா மலை. மலைகளின் அந்த உயரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லாமே எட்டு நூறுக்கு மேலாக, ஒன்பது நூறுக்கு மேலாக, nine thousand, ten thousand, is wonderful, eight thousand, it is wonderful. அற்புதமா இருக்கும் இந்த மலைகள் எல்லாம். நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டீங்க, ஏலகிரி மலை, கொல்லிமலை, பச்சை மலை, சித்தேரி மலை, செஞ்சி மலை, ஆ கல்ராயன் மலை, சே செவராயன் மலை, திரு திருவண்ணாமலை, திருச்சி மலை, ஆ இப்படி உங்க ஊர்ல இருக்கிற மலைகளெல்லாம் சொல்லுங்க. நீங்க நிறைய பேர் நிறைய மலைகள் இருக்கு. அருமையானவர்களே, நம்ம ஒரு பில்டிங்கை கட்டினா, ஒரு வீடு கட்டினா, ஒரு பில்டிங் ஃபவுண்டேஷனுக்கு நம்ம பில்லர்ஸ் போட்டு கட்டுவோம் இல்லைங்களா? அந்த பில்லர்ஸ், அந்த ஃபவுண்டேஷன் அது கட்டினாதான் ஒரு நாலா இல்லை ஆறா பன்னெண்டா இல்லை பதினான்கா இல்லை இருபதா அந்த பில்லர்ஸை போட்டு கட்டி நாலு அடுக்கு, பத்து அடுக்கு, ஆறு அடுக்கு கட்டுவோம் இல்லைங்களா? ஆனா இந்த பூமிக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற பில்லர்ஸ் எதுன்னு சொன்னா, பைபிள் சொல்லுகிற ஒரு வார்த்தை, மலைகள் தான் பில்லர்ஸாக இருக்கிறது. ஆண்டவர் அந்த அளவுல பூமியை தக்க வைத்து தொங்க வைத்து இருக்கிறார். அந்தரத்துல தொங்கிக் கொண்டு இருக்கிறது பூமி. யோபு புஸ்தகத்துல வாசிக்கிறோம். எனவே ஆண் அந்தரத்துல வைத்திருக்கிறார் ஆண்டவர்.
பூமியின் உருண்டை மேல ஆண்டவர் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் அந்த பூமியில இருக்கக்கூடிய அத்தனை மலைகளும் ஒரு பில்லர்ஸாக அழகாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்ம போடுற பில்லர் சவுத்துல மறைஞ்சிரும் அல்லது பூமிக்குள்ள இருக்கும். ஆனா ஆண்டவர் போட்ட பில்லருங்கள் எல்லாம் பூமிக்கு மேல மலைகளாக தென்படுகிறத பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆண்டவர் அற்புதமாக ரெண்டு ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுவோம். ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் அற்புதமான ஒரு வார்த்தையாக ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் ஒன்று ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் வசனம் பதினெட்டாம் வசனத்தை இருபத்தி எட்டாம் வசனத்தை கவனிங்க. தயவுசெய்து என்னோடு கூட பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். இந்த ராஜாக்கள் புஸ்தகங்களில யுத்தங்கள் வருகிற அந்த நேரங்களில அருமையாக தேவனை சார்ந்திருக்கிற ராஜா சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், அப்பொழுது தேவனுடைய மனுஷன் ஒருவன் வந்து இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து, கர்த்தர் பள்ளத்தாக்கின் தேவனா இராமல் மலைகளின் தேவனா இருக்கிறார் என்று சீரியா சொல்லுகிறபடினாலே நான் இந்த ஏராளமான ஜன கூட்டத்தை எல்லாம் உன் கையில ஒப்பு ஒப்பு கொடுத்தேன், அதனால் நானே கர்த்தர் என்று நீங்கள் அறிவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ராஜாவுக்கு திட நம்பிக்கையா சொல்லுகிற ஒரு தேவ மனுஷன், கர்த்தர் பள்ளத்தாக்கின் தேவனா இராமல் மலைகளின் தேவனா இருக்கிறார். மலைகளின் தேவன், உயர்ந்த இடம். மலைகளின் தேவனா மலையில உட்கார்ந்துங்கிறவர் அல்ல, அவர் உயரத்துக்கு உயர உன்னதமான தேவனா இருக்கிறார். ஆஹ் சங்கீதக்காரர் சொல்றார் நூற்றி இருபத்தி ஒண்ணுல, எனக்கு ஒத்தாசை ஒரு பர்வதங்களுக்கு நேரா, எனக்கு ஒத்தாசை ஒரு மலைகளுக்கு நேரா, எனக்கு ஒத்தாசை ஒரு மேல இருந்து அவரை நோக்கி பார்க்கிறேன், என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை ஒரு பர்வதங்களுக்கு நேரா என் கண்களை ஏறெடுக்கிறேன். மலைகளின் தேவனா இருக்கு. மலைகளின் தேவன். மலைகளில நடந்த சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்றா தெரியும். ஞாபகம் இப்பொழுது திடீர்னு ஞாபகம் வரும் உங்களுக்கு, இல்லைங்களா? என்னென்ன மலை பைபிள் இருக்கு, அந்த மலையில நடந்த என்ன சம்பவம் என்பது குறித்து உங்களுக்கு நன்றா தெரியும். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில மலைகளின் தேவனா இருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். மலைகள் எல்லாம் ஆண்டவருடையது. பூமிக்கு பில்லர்ஸாக அடித்தளமாக தாங்குகிற பில்லர்களாக அவைகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆனா அவைகளில ஆண்டவர் அதை பயன்படுத்திக் கொள்ளுகிறார் சில நேரங்களில. பாருங்க, மோ ஆபிரகாமோடு கூட ஆண்டவர் பேசும் பொழுது, உன்னுடைய மகனாகிய ஈசாக்கே நான் காண்பிக்கிற மலைகளிலே ஒன்று மோரியா மலையில உன் மகனை பலியிடு என்று சொல்லி ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களை வாசிக்கிறோம். மோரியா மலை. அப்போ பிற்பா பிற்பாடு அந்த மலை என்ன வாயிற்று உங்களுக்கு நன்றா தெரியும். அந்த மலையை தான் ஓர்னாவின் மலை, ஓர்னாவின் களமாக மாறிவிட்டது. நீங்க ஒன்னு சாமுவேலின் புஸ்தகத்துல அழகாக வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் அற்புதமாக இந்த தாவீதினுடைய நாட்களில பலி செலுத்துகிறான். அந்த பலி செலுத்தின பிற்பாடு அந்த மலை யாரோடையது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது ஓர்னா. பாருங்களேன், நீங்க ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் எபூசியனாகிய ஓர்னாவின் களத்தில கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதை முழுவதுமாக நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது கடைசி பதினெட்டு முதல் கடைசி வசனம் வரையிலும் நீங்க வாசித்தீங்கன்னாக்கா ஓர்னாவின் அந்த ஓர்னாவினுடைய அந்த களத்துல பலி செலுத்தினார். அந்த ஒண்ணு ரெண்டு சாமுவேல்ல அர்னாவின் எபேசியனாகிய அர்னாவின் களம் என்று சொல் சொல்லப்படும். எனவே அது முற்காலத்துல மோரியா மலை, பிற்பாடு ஓர்னாவின் களம், பிற்பாடு நாளாகம புஸ்தகத்துல நீங்க படித்தீங்கன்னா ரெண்டு நாளாகமம் ரெண்டு நாளாகும் மூன்றாம் அதிகாரம் வசனம் ஒன்றாம் வசனத்தை கவனித்து பாருங்க. பின்பு சாலமோன் எருசலேமிலே தான் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியாம் என்னும் மலை எபேசியனாகிய ஓர்னாவின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்திருந்த ஸ்தலத்துல கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட துவங்கினான். எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. மோரியா மலை, ஓர்னாவின் களம், தாவீதுக்கு ஆண்டவர் கற்பித்த ஒரு இடம்தான் அந்த இடம். அற்புதமான ஒரு இடம் மலை, மோரியா மலை. நான் உனக்கு காண்பிக்கிற மலைகளிலே ஒன்று மோரியா மலை. இன்னும் நிறைய பேர்கள் இருக்கு, வருகிற நாட்கள் அவைகளை குறித்து நாம் படிக்கலாம் கர்த்தர் சித்தமானால். எனவே அந்த மலை இன்றைக்கு சாலமோன் கட்டின தேவாலயம். எனவே ஒரு மலை பிரதேசத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். மலை மேல இருக்கிற பட்டணம் நீ மறைந்திருக்க மாட்டாயின்னு சொன்னார் இல்லையா? அவ்வண்ணமாக மேல உயர்ந்த ஸ்தலத்துல ஆண்டவர் காண்பித்ததை நான் பார்க்கிறோம். ரெண்டாவதாக அரராத் மலை, எவரெஸ்ட் மலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அரராத் மலை, ஆதியாகமம் ரெண்டாம் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஓரேப் மலை, யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள், பன்னிரெண்டாம் வசனம். இந்த ஓரேப் மலையில்தான் ஆண்டவர் மோசேயோடு கூட பேசி எகிப்து தேசத்தில் இருக்கிற ஜனங்களை நீ அழைத்து கொண்டு வா என்று சொல்லி ஆண்டவர் அற்புதமாக வார்த்தை கொடுத்து அழைப்பை கொடுத்ததை பார்க்கிறோம். ஓரேப் மலை, சீனாய் மலை, யாத்திராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினஞ்சு முதல் பதினெட்டு வசனங்களில, யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினெட்டு வசனங்கள், யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வசனங்கள், யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்கள். இன்னும் யாத்திராகமத்துல நிறைய படிக்கலாம் நீங்க. இந்த இடத்துல மோசேயோடு கூட பேசின மலையில ஆண்டவர் பேசினார். யாத்திராகமத்துல இருபத்தி நான்கு பதினைந்துல இருந்து அந்த சீனாய் மலையில கொடிமுடியில மலையில மோசேயானவர் ஆண்டவரோடு கூட நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார். மேகம் அந்த மலையை நிரப்பிற்று, காரிலும் நிரப்பிற்று. ஆண்டவர் அந்த மலையில மேகத்தின் மூலமாக மோசேயோடு கூட பேசினார். மலையில தான் ஆண்டவர் பத்து கட்டளை கர்த்தர் கொடுத்தார். ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும்படியாக அந்த மலையில தான் காட்சி அளித்தார். யாத்திராகமம் யாத்திராகமம் புஸ்தகம் யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் கடைசி வசனத்துல வாசிக்கிறோம். அற்புதமான ஒரு வார்த்தை, நாற்பதாம் வசனத்துல, மலையில உனக்கு நான் மலையில உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிரு. அப்போ மோசேயோடு கூட ஆண்டவர் அந்த மலையில பத்து கட்டளை கொடுத்தார். ஆசரிப்பு கூடாரத்தை, ஆராதனை முறைமைகளை, அந்த மாதிரிய ஆண்டவராகிய தேவன் அருமையாக அந்த ஷோ, பரலோகத்தில் இருக்கிற அந்த ஆராதனை முறைமைகளை ஷோ ஒரு படமாக மாதிரியாக காண்பித்தது சீனாய் மலை. அற்புதமாக மலை. அந்த மலை பத்து கட்டளைகளை கொடுத்ததும் அந்த மலை தான். லா இன் மோசஸ், நியாயப்பிரமாணம், அற்புதங்கள் நடந்தது அந்த மலையில. ஆராதனை முறைமைகளை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இவைகளெல்லாம் அந்த மலையிலிருந்து ஆண்டவர் அற்புதமாக அற்புதமாக கற்பித்த காரியங்கள். ஆகவே நம்முடைய ஆண்டவர் பள்ளத்தாக்கின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனா இருக்கிறார், உயர்ந்தவரா இருக்கிறார், சிறந்தவரா இருக்கிறார். ஒலிவ மலை, இயேசு கிறிஸ்தானவர் அடிக்கடிக்கு போய் ஜெபித்த ஒரு இடம் ஒலிவ மலை. அந்த ஒலிவ தோப்புல ஜெபிக்கும் பொழுதுதான் யூதாஸ் வேத பாரகரை கொண்டு போய் காட்டி கொடுத்தான். அந்த ஒலிவா தோப்புல இல்லைங்களா, ஒலிவ மலை. அந்த ஒலிவ மலையில மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், யோவான் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், இந்த மலையில தான் இயேசு கிறிஸ்தானவர் வரும் பொழுது இரண்டாம் வருகையில அவர் அந்த இடத்துல கால வைப்பார் என்று சொல் சொல்லப்படுகிறது. சகரியா புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், the end of time Jesus coming is mountain Oliva. அந்த ஒலிவா மலையில அவர் பாதங்கள் பதியும் என்று சொல் சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷம் சில புதிய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டுல சில மலைகளை குறித்து நாம் பார்க்கலாம். அற்புதமா இருக்கும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், மூன்று அதிகாரங்கள் மலை பிரசங்கம் இல்லைங்களா? அற்புதமாக ஜீசஸ் மலை பிரசங்கம் அற்புதமா இருக்கும். அவர் திரளான ஜனங்களை கண்டு அவர் மலை மேல உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லாரும் அவர் இடத்துல வந்தாங்க. அப்பொழுது அவர் வாயை திறந்து பேசின அதிகாரங்கள் மூன்று அதிகாரங்கள் மலை பிரசங்கம். இரண்டாவதாக மறுரூப மலைன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? மத்தேயு பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள், லூக்கா சுவிசேஷத்திலையும் மறுரூப மலையில அவர் மறுரூபமாக ஜெபிக்கும் பொழுது எலியாவும் மோசேயும் சம்பாசனம் செய்தார்களா? லூக்காவில் வாசிக்கிறோம். சம்பாசனம் செய்தார்கள். எதை குறித்து? அவர் எருசலேமில் நிறைவேற்ற போற சிலுவை பாடுகளை குறித்து சம்பாசனம் செய்தார்கள். மூன்றாவதாக கொல்கதா மலை, யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழு, கொல்காதா என்றாலே கொலை நடுங்குது, மனம் குமிருது, மெய்சிலேக்குது. பக்தன் நல்லா பாடினார் இல்லையா? கல்வாரி மலை என்று சொல்றோம் இல்லைங்களா? கொல்கதா மலை. நான்காவதாக பரமேறின போனதும் அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதும் மலை தான். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்துல, லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஒரு வசனங்களில மலை அருகே கடந்து சென்று அவர் பரமேறி போனார். பன்னிரண்டு சீடர்கள் அந்த இடத்துல, நிறைய சீடர்களும் அந்த இடத்துல அவர் பார்த்து கொண்டு சூழ்ந்து கொண்டு இருந்தார்கள். இந்த பன்னிரண்டு சீடர்களும் தெரிந்து கொள்ளப்பட்ட இடம் கூட ஒரு மலை தான். ஆஹ் அற்புதமா இருக்கும். மார்க் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், லூக்கா ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அவர் இயேசு கிறிஸ்து ஒரு மலை மேல ஏறி ராவு முழுவதும் ஜெபித்தார். பன்னெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு வந்து சீடர்களை சூஸ் பண்ணார். பன்னிரெண்டு பேர். எவ்வளவு அற்புதமாக மலை மிகவும் முக்கியமானதா இருக்கிறது.
அற்புதமாக ஆறு ஐந்தாவதாக இந்த ஒலிவ மலை, ஆறாவதாக எருசலேமில மலைகள். நூற்றி இருபத்தி நூ நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்துல இங்க கவனிச்சீங்களா? ரெண்டாம் வசனத்துல பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்கம போல கர்த்தர் தமது ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். பர்வதங்கள் எவ்வளவு அற்புதமான நம்முடைய ஆண்டவர்ல. ஆகவே தேவன் தம் ஜனங்களை பர்வதம் போல மலை போல பாதுகாக்க. மலையை பார்த்து நாய் குலைச்சா என்னடா, நாய்க்கு தான் ப வாய் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்முடைய ஆண்டவர் மலைகளின் தேவனா இருக்கிற, பள்ளத்தாக்கின் தேவனாயிராம். நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்துல கர்த்தர் தான் ஜனங்களை மலை போல பாதுகாக்கிறார். ஆகையினாலதான் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதத்துல எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரா என் கண்களை ஏறெடுத்து நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறவரா இருக்கிறார். ஏழாவதாக அற்புதமாக இருக்கிறது, எங்கள் பிதாக்கள் இந்த மலையில தொழுது கொண்டார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல அருமையாக இந்த சமாரியா பெண் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நீங்கள் கவனித்தீங்களானாக்கா, மோசேயோடு கூட அன்றைக்கு சொன்னார். என்ன சொன்னாருன்னா, நீங்க இந்த மலையில வந்து என்னை ஆராதிப்பீங்க, இதுதான் அடையாளம், நான் உங்களை விடுதலாக்கினதற்கு அடையாளம். நீங்கள் விடுதலாக்கப்பட்ட பிற்பாடு இந்த மலையில நீங்கள் ஆராதனை செய்யணும். அற்புதமா இருக்கும் இல்லையா அந்த வார்த்தை. ஆகவேதான் இந்த சமாரியா பெண் ஆண்டவரோடு கூட சொல்லுகிற சொல்லுகிற ஒரு வார்த்தை யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல அருமையா சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, எங்கள் பிதாக்கள் இந்த மலையில தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்துல தொழுது கொள்ள வேண்டும் என்று என்றீர்கள் என்றால், எங்கள் பிதாக்கள் இந்த மலையில தொழுது கொண்டு வந்தாங்க, மலைகளிலே ஆராதனை செய்து கொண்டு வந்தார்கள். பழைய ஏற்பாட்டுல நம்ம பார்த்தாக்கா தேவன் அந்த சீனாய் மலையில மோசேயோடு கூட பேசி பத்து கட்டளை கொடுத்தா, ஆசரிப்பு கூடாரத்தை கா எப்படி செய்வேன் என்று சொன்னார். ஆராதனை முறைமைகளை அந்த மலையில தான் கற்றுக் கொடுத்தார். அவர்கள் பிற்பாடு அங்காங்க மலைகளில குகைகளில தங்கியிருந்து கூடாரங்களை போட்டு பலிப்பிடங்களை கட்டி ஆண்டவர் ஆராதித்து கொண்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் உயர்ந்தவராக இருக்கிறார், தாழ்ந்தவர் அல்ல, மலைகள் தேவன் அல்ல, பயந்து போகிறவர் அல்ல, எல்லா தேவர்களுக்கு மேலாக, எல்லா தேவர்களுக்கு மேலாக. இப்ப மலைகள் எல்லாம் சில ஆராதனைகள் இருக்கும் பொழுது அவைகள் எல்லாம் உண்டாக்கின ஆண்டவர் அதுக்கு மேலாக வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் கட்டத்தக்க ஸ்தலம் எது என்று சொல்லி சொன்னார். வானமும் பூமி அவருடையது.
எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்ந்த தேவனா இருக்கிறார். அற்புதமா இருக்கும். இந்த மலைகளை குறித்து பைபிளை நாம் படிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏழாவதாக நாங்கள் எங்களை பிதாக்களை தொழுது கொண்டு வந்தார்கள் இந்த மலைகளில். சாலமோன், சாலமோனின் மலைன்னு சொல்லலாம் இல்லையா? தேவாலயம் கட்டின மலை. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டு, ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வசனங்கள், ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு, ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வசனங்கள், ரெண்டு நாளாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், ரெண்டு நாளாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கடைசியாக ஒன்பதாவதாக சியோன் மலை. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். சியோன் மலை கிறிஸ்துவின் சபை. கிறிஸ்துவின் சபையாண்டே நீங்க வந்து சேர்ந்துட்டீங்கன்னு சொல்றாரு. ஆ? எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம் பாருங்களேன், பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு. நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேம் இடத்திற்கும் ஆயிரம் ஆயிரமான ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்கள் இடத்திற்கும் பரலோகத்துல பேரெழுதப்பட்டு இருக்கிற முதல் பேரானவருடைய சர்வ சங்கமாகிய சபை நடத்திருக்கும் ஆண்டவருடைய சபை கிறிஸ்துவின் சபை நடத்திருக்கும் நீங்கள் வந்து சேர்ந்தீங்க. சியோன் மலை, சியோன் மலை மிகவும் உயரமானது, பிரபலமானது, அற்புதமானது. சியோன் மலை நடத்திருக்கு நீங்க வந்து சேர்ந்தீங்க. ஆஹ் கண்மலையாகிய கிறிஸ்து. சங்கீதம் பத்து பதினெட்டாம் சங்கீதம் ஒன்னாம் வசனத்துல என் கண்மலையாகிய கர்த்தாவே உம்மையில நான் அன்பு கூறுவேன். பேசும் கண்மலை, நடக்கும் கண்மலை, பாதுகாக்கும் கண்மலை, ஆசீர்வதிக்கும் கண்மலை, அந்த கண்மலை கிறிஸ்துவேன்னு அற்புதமா சொல்லப்படுகிறது இல்லையா? ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் அற்புதமாக நான்காம் வசனம், எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. It is wonderful, amazing வார்த்தை. அந்த மலை கண்மலை இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவா இருக்கிறார். கடைசியாக ரெண்டு வசனங்கள், பத்தாவதாக கடைசியாக கடைசி காலங்களில ஜனங்கள் என்ன செய்வாங்க, எப்படி நடக்கும் என்பது குறித்து ஏசாயா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம், the book of Isaiah chapter two verse two and three, திரளான ஒன்னு ரெண்டு, கடைசி நாட்கள் கர்த்தருடைய ஆலயமாக பர்வதம் பர்வதங்களின் கொடிமுடியில ஸ்தாபிக்கப்பட்ட மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்படும் எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள், அதற்குள்ளா ஓடி வருவார்கள். திரளான ஜனங்கள் புறப்பட்டு நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்திற்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பா, நாம் அவருடைய பாதைகளை நடப்போம் என்பார்கள். ஏனென்றால் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் புறப்படும். என்ன அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. ஆ, மீகா மீகாவின் புஸ்தகம் மீகாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் வசனம் ஒன்னு ரெண்டு ஆகிய வசனங்களுக்கு கூட சேம் வார்த்தை தான், இந்த வார்த்தை தான் சொல்லப்படுகிறது. சீயோனிலிருந்து வேதம் வரும். கடைசி நாட்களில கண்மலையாகிய இயேசுவின் கிறிஸ்துவின் சபை, இயேசுவின் சபை, அந்த இயேசுவின் சபைக்குள்ள ஓடி வருவார்கள். சபை ஒரு மலையாக, உன்னை அசைக்கப்படாத ஒரு மலையாக. அன்றைக்கு அருமையாக நோவானுடைய பேழை உலகம் முழுவதும் நாற்பது நாட்களாக இரவும் பகலும் மழை பெய்ந்தது. வானத்தின் மதகுகள் திறக்கப்பட்டது, பூமியின் ஊற்று கண்கள் எல்லாம் திறக்கப்பட்டது, பூமி முழுவதும் முழுகி போயிற்று, எல்லா மலைகளும் மறைந்து போயிற்று. அரராத்து மலை மேலே அந்த நோவாவின் கப்பல் நின்றதை பார்க்கிறோம். அதுக்கு மேலாக போனது. எனவே கண்மலையாகிய இயேசுக்குள்ள நீங்க வந்துவீங்களா நீங்க பாதுகாக்கப்படுவீங்க, அழிக்கப்படுவதில்லை என்பது குறித்து கடைசி நாட்கள் எல்லா ஜனங்களும் ஓடி வருவார்கள். கடைசி நாட்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தானவரும் இந்த பூமியில் வரும் பொழுது அவர் இந்த ஒலிவ மலையில் தான் காலை வைப்பாரு. அதை இரண்டாக பிளம் பிளந்து போகும் என்று நான்காம் வசனத்துல வாசிக்கிறோம். சகரியா பதினான்காம் அதிகாரம் நான்காவது, அந்நாளிலே அவருடைய பாதங்களை கிழக்கில் எருசலேமுக்கு எதிராக இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும் போது ஒலிவ மலை தான் நடுமயத்துல கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போகும். அதனால ஒரு பகுதி வடது பக்கத்திலே ஒரு பகுதி தென் பக்கத்திலும் சாயும். It's wonderful. கடைசி நாட்களில ஜனங்கள் எல்லாரும் மலைகள் ஓடி வருவார்கள். கிறிஸ்துவின் சபையானது கொடிமுடியில அது பெரிதாக ஸ்தாபிக்கப்பட்டு உயர்ந்த இடத்து. நம்முடைய ஆண்டவர் பள்ளத்தாக்கின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனா இருக்கிறார். ஆகையினாலே மலைகளின் தேவனா இருக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரா இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். பள்ளத்தாக்கின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனா இருக்கிறார். அந்த தேவன் உன்னை பாதுகாத்து உனக்கு உதவி செய்து உன்னை நடத்துவாராக. கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் பள்ளத்தாக்கின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனா இருக்கிறார். அந்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த தேவனுடைய நாம மகிமைப்படட்டும். அந்த தேவனுக்காக நீங்கள் அதிகமா செயல்படுங்க. அந்த மலைகள், இந்த தியானம் ரொம்ப ஆச்சரியமான காரியம். ஆகவே கர்த்தர் சித்தமானால் இன்னொரு பகுதியில சந்திக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். God bless you all. God bless you.